நாம் அன்னைக்கு காலிஃப்ளவர் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி சுடுதண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். முட்டை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகு ஜீரக பொடியை சேர்த்துக்கலாம். முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா முட்டையை காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான காலிஃப்ளவர் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.